வணக்கம். Lanka4 ஊடகத்தின் வெளிநாட்டுச் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவில் நடைமுறைக்கு வரும் புதிய சட்டத்தால் பல பேர் சிக்கலில். ஆப்பிரிக்காவிலிருந்து குடியேறியவர்களை ஏற்றிச் சென்ற 2 கப்பல்கள் ஜிபூட்டி கடற்கரையில் மூழ்கடிப்பு. லெபனானில் அடுத்த தாக்குதலுக்கு தயாராகும் இஸ்ரேல். கடவுள் உதவியால் நாங்கள் வெல்வோம், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. இனி விரிவான செய்திகள். கனடாவில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள புதிய புலம்பெயர்தல் விதிமுறைகள் தொடர்பாக பல்வேறு சிக்கல்கள் எழுப்பப்பட்டுள்ளன. இதன் காரணமாக கனடாவில் உணவகங்கள் உட்பட பல நிறுவனங்களை நடத்துவோருக்கு நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புலம்பெயர் பணியாளர்கள் இல்லாவிட்டால் தாங்கள் உணவகங்களையே மூட வேண்டிய நிலை ஏற்படும் என பல உணவக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். பல பணிகளில் தட்டுப்பாடு நிலவும் நிலையிலும் கனடா அரசு குறைந்த ஊதிய தற்காலிக பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. குறைந்த ஊதிய தற்காலிக பணியாளர்கள் பலருடைய பணி அனுமதி காலாவதியாக உள்ளது. இந்நிலையில் அவர்கள் அனைவரையும் மீண்டும் பணிக்கு எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு வருடத்துக்குத்தான் பணி அனுமதிகளும் வழங்கப்பட உள்ளது. இவ்வாறான நிலையில் பணி வழங்குவோர் புதிதாக பணியாளர்களை பணிக்கு அமர்த்தி அவர்களுக்கு பயிற்சி வழங்க வேண்டிய கட்டாய நிலைமை ஏற்பட்டுள்ளது. அரசின் குறைந்த ஊதிய தற்காலிக பணியாளர்கள் எண்ணிக்கையை குறைக்கும் திட்டத்தால் புலம்பெயர் தொழிலாளர்கள் கடும் அவதிக்குள்ளாக இருப்பதுடன் பல தொழில்கள் மூடப்படும் அபாயமும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்காவிலிருந்து குடியேறியவர்களை ஏற்றிச் சென்ற 2 கப்பல்கள் ஜிபூட்டி கடற்கரையில் செங்கடலில் மூழ்கியதில் 45 பேர் கொல்லப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் குடியேற்ற நிறுவனம் செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளது. இந்த படகுகள் 310 பேருடன் ஏமனில் இருந்து புறப்பட்டதாக இடம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பு தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு மற்றும் தெற்காசிய நாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கான புலம்பெயர்ந்தோர் ஒவ்வொரு ஆண்டும் ஐரோப்பாவில் சிறந்த வாழ்க்கையை தேடுகின்றார்கள். ஐரோப்பா கண்டத்தை அடைவதற்கு தாங்கள் உயிரை பணயம் வைக்க தயாராக இருக்கும் அவநம்பிக்கையான மக்கள் நிறைந்த கப்பல்களை கடத்தல்காரர்கள் அடைகிறார்கள். 32 உயிர் பிழைத்தவர்கள் மீட்கப்பட்டதாக தேடுதல் மற்றும் மீட்பு முயற்சிகளுக்கு உதவிய UN agency சமூக ஊடக தளமான எக்ஸில் கூறியுள்ளது. வடமேற்கு கோர் அங்கார் பகுதிக்கு அருகிலுள்ள கடற்கரையில் இருந்து சுமார் 150 மீட்டர் தொலைவில் இந்த சோகம் ஏற்பட்டதாக ஜிபூட்டியின் கடலோர காவல்படை அதிகாரி கூறினார். திங்கட்கிழமை அதிகாலை தொடங்கிய கூட்டு மீட்பு பணி நடைபெற்று வருவதாகவும் இதில் 115 பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். காணாமல் போனவர்களை கண்டுபிடிப்பதற்கும் உயிர் பிழைத்தவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று அந்த நிறுவனம் சமூக ஊடகங்களில் வெள்ளை உடல் பைகளுடன் படங்களுடன் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சமூகங்கள் மட்டுமன்றி நன்கொடையாளர்களும் எங்களது புலம்பெயர்ந்தோர் மறுமொழி திட்டத்திற்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்க விரும்புகின்றோம் என்று கிழக்கு கொம்பு மற்றும் தென்னாப்பிரிக்காவிற்கான IOM பிராந்திய இயக்குனர் பிரான்ஸ் செலஸ்டின் கூறினார். மக்கள் தங்களின் பாதுகாப்பிற்காக உடனடியாக வீடுகளை காலி செய்து வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் கூறியுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்புக்கு ஆதரவாக செயற்பட்டு வரும் ஈரான் நேற்று இஸ்ரேல் மீது சரமாரியான ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடி கொடுத்தால் தாக்குதல் இன்னும் தீவிரமாக இருக்கும் என்று எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக ஈரான் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. இதனால் மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றம் அதிகரித்துள்ளது. இது ஒரு புறமிருக்க லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு எதிராக புதிய தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாராகி வருகிறது. தெற்கு லெபனானில் உள்ள பல கிராமங்களில் வசிக்கும் மக்கள் அங்கிருந்து வெளியேறும்படி இஸ்ரேல் இராணுவம் எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஹிஸ்புல்லாவின் செயற்பாடு இஸ்ரேல் இராணுவத்தின் தாக்குதலை தூண்டுகிறது. இஸ்ரேல் இராணுவம் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்த விரும்பவில்லை. உங்களின் பாதுகாப்பிற்காக நீங்கள் உடனடியாக வீடுகளை காலி செய்து வெளியேற வேண்டும். ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு அருகில் இருக்கும் மக்களுக்கு ஆபத்து உள்ளது என்று இஸ்ரேல் இராணுவ அதிகாரி கர்னல் அவிச்சாய் அட்ரே எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். எனவே விரைவில் லெபனான் மீது வான் தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போர் பதற்றம் அதிகரித்திருப்பதால் ஒரு சில நாடுகள் லெபனானில் உள்ள தங்கள் நாட்டு மக்களை வெளியேற்ற தொடங்கியுள்ளனர். பாலஸ்தீனம் மற்றும் லெபனானில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலுக்கு மத்தியில் ஈரான் இராணுவம் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தி வருகிறது. நேற்றிரவு முதல் 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் உள்ளிட்ட பகுதிகளில் ஈரான் ஏவியுள்ளது. அவற்றை இஸ்ரேல் இராணுவம் தாக்கி அழித்து வரும் சூழலில் மக்கள் பாதுகாப்பு பங்கர்களில் தஞ்சமடைந்துள்ளனர். மேலும் ஈரான் போர்க்குணம் மிக்க நாடு அல்ல, ஆனால் அது எந்த அச்சுறுத்தலுக்கும் எதிராக உறுதியாக நிற்கின்றது என்பதை நெதன்யாகுவுக்கு தெரியப்படுத்துங்கள். இது எங்களது சக்தியின் ஒரு பகுதி மட்டும்தான். ஈரானுடன் மோதலில் ஈடுபட வேண்டாம் என்று கூறி இஸ்ரேலுக்கு ஈரான் அதிபர் பகிரங்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது எக்ஸ் தள பதிவில் இன்று லெபனானில் வீழ்ந்த எமது மாவீரர்களின் குடும்பங்களுக்கு எனது இதயத்தின் ஆழத்திலிருந்து என் இரங்கலை தெரிவிக்க விரும்புகிறேன். கடவுள் அவர்களின் இரத்தத்தை ஆசீர்வதிக்கட்டும். நம்மை அழிக்க முயற்சிக்கும் ஈரானின் தீய நிலைக்கு எதிரான கடுமையான போரின் மத்தியில் நாங்கள் இருக்கிறோம். இது நடக்காது, ஏனென்றால் நாம் ஒன்றாக நிற்போம். கடவுளின் உதவியால் நாங்கள் ஒன்றாக வெல்வோம். நாங்கள் தெற்கில் கடத்தப்பட்டவர்களையும் வடக்கில் உள்ள எங்கள் குடியிருப்பாளர்களையும் திருப்பித் தருவோம். இஸ்ரேலின் நிலைத்தன்மைக்கு உத்தரவாதம் அளிப்போம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.